ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் இருக்கீங்களா நீங்க? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. குவைத்தில் நீங்க போற இடம், வர்ற இடம் இதெல்லாம் வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்றது, டிக்டாக் இல்லை இன்ஸ்டாகிராம் இல்லை யூடியூப் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நேத்து தடை செய்யப்பட்ட இடத்துல வீடியோ எடுத்த 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணது மட்டும் இல்ல, அவங்க மேல வழக்கும் பதிவு பண்ணி அதற்கான தண்டனைகள் சீக்கிரமே அவங்களுக்கு கிடைக்கும். குவைத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு அரசு அலுவலகங்களோ தடை செய்யப்பட்ட பகுதிகளிலேயோ நீங்க போட்டோவோ இல்ல வீடியோவோ எடுத்தீங்க அப்படின்னா கடுமையான தண்டனை கிடைக்கும். ஸோ நம்ம வேலைக்கு வந்தோமா, குவைத்துக்கு வேலையை பார்த்தோமா, ஊருக்கு போனோமா அப்படின்னு இல்லாமல் இந்த கண்ட இதெல்லாம் எடுத்து ஒரு அரசு அலுவலகங்கள் இல்லை ஒரு இதுல எல்லாம் வீடியோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வீடியோ எடுத்து நீங்க போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு தண்டனை சீக்கிரமே கிடைக்கும். அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த வீடியோ குவைத்துல இருக்க நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.